ஓ அப்பா
பையன் பையன் கிடையாது சாமி. பாரு சாமி,
பையன் பையெல்லாம் இல்ல சாமி. சாமி அம்மா அவன் வந்து மாமியார் கொடுத்தா பயப்படுவான்.
இல்ல இல்ல சாமி, நான் சொல்றேங்க. சாமி சாமிக்கு இன்னைக்கு சாமி நாடகம்னு நான் சொல்றேன். அவன் போய் கறிக்கடையில் போய் கறிச்சிட்டு வரான். அவன்
ஆ தலை சத்தியமா ஏமா ஏமா பயங்குது, ஏன் பயங்குதுமோ என்ன ஏகத்தா ஏ கீழே கண்டிப்பாங்க
என்னை கண்டா அவளை ஏக்காலம் எகாலத்து எகாத்தம். என்னை பார்த்தா ரவ கூட
ஒரே துண்டு தின்றான்னா ரெண்டு துண்டு தின்றான்.
பயங்குது.
அதே மாதிரி டபுள் ஓட்டுற காசு பூரா எடுத்து போய் கறி தான் தின்றான் அவன்.
என்னாதா
ஆமாடா.
தலை சக்தியா அது மாதிரி திடீர்னு போன கூட நல்லா இருக்கும். நான் அந்த பழக்கம் வேற இல்லை.
அப்ப அந்த எண்ணம் இங்குதா உனக்கு?
ஏமா
இன்னொரு சகாய் கேட்டுவாங்க.
ஏமா தலை சக்திமா அது மாதிரி இல்லம்மா.
அப்போ உனக்கு அது மாதிரி எண்ணங்குதாடா? வைக்க அது மாதிரி மனுஷன் நினைக்கலையா?
ஐயோ இல்ல நினைக்காத ஓடியாந்து.
வாயில மாதிரி வார்த்தை வருமா? ஆ
ஐயோ இல்ல அம்மா சாமியான ஓக்கா.
வாடாங்க
ஏமா ஏமா இந்த காசு எடுத்து வரத்தான் நீ கூட இந்த காசு உனக்கு தானே,
வாடாங்க. என்னது? யாருக்கு?
ஆமா ஆமா
ஆமாடா.
உனக்கு தானே, இதுல பங்கு வரணும் தானே.
ஆ எதுக்குடா?
பூசாரி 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 பூசாரி.
யாரு யாரு யாரு?
ஐயோ
கறி தின்ற பூசாரிக்கு
ஏய் மண்டால்காரா,
ஏய் ஏ ஏ மச்சான், ஏ நெஞ்சு நெஞ்சு இல்ல நெஞ்சு நெஞ்சு ஏ நெஞ்சு
ஏய் குஞ்சியா, ஏய் நெஞ்சியாயோ, ஐயோ குஞ்சியாயோ, ஐயோ எப்பா போடா மயிறு எவனுமா இல்ல. ஏன் மத்தாலக்காரா
நெஞ்சு மேலதான் நின்றா என் பொண்ணு.
அவன் நெஞ்சு மேலே சேல குஞ்சு மேலே சேலை எனக்கு தான் தெரியும்.
எப்படி நெஞ்சு மேல நின்றா சீக்கிரம் செத்து போயிடுதா?
ராஜா நிற்கும்போது நல்லா பாரு.
அப்படி சந்தன கட்டைகளை வைத்து எரிக்கக்கூடிய நேரத்தில்
ஆ ஆமாம்மா.
இந்த அனலாகப்பட்டது என் தாய் உடம்பையாகப்பட்டதை பற்றி எரியதாம்.
ஆமாம்மா ஆ
ஒரு உடல் இறந்த பின்பு இந்த உடல் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு உயிர் இருக்குமா?
கண்டிப்பா ஆமாம்மா இருக்கும்.
ஏன்னா அந்த உடம்புல இருக்கிற சூடாகப்பட்டது இருக்கும் வரையும், அந்த ஆவி இருக்கிற வரையும் உடம்புல இருக்கிற உறுப்புகளுக்கு உயிர் இருக்குமா?
ஆமா ஆ இருக்கு இருக்கும்.
அதை போல என் தாயார் இறந்த பின்பு இந்த கர்ப்பப்பை என்று சொல்லக்கூடிய இந்த வயிற்றின் சூட்டினாலே நான் மூச்சு பிழைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா ஆமாம்மா. ஆஹ
இந்த அக்னி கட்டைகளை வைத்து எரிக்கக்கூடிய நேரத்தில் இந்த அனலாகப்பட்டது பற்றி என் தாய் வயிற்று படீர் என்று வெடிந்தது.
ஆமா ஆ வெடித்து. ஆமாம்மா.
வெடிந்த உடனே நான் என்னப்பா செய்தேன்?
ஆமா. ஏய் ஆமா ஆமா ஆகட்டுமா.
பார்த்தேன், வேகமாக வயிற்றை கிழித்தேன். நான் பிறந்தேன். பிறக்கக்கூடிய நேரத்தில் இந்த அனலாகப்பட்டது என் திரேகத்தின் மீது பற்றி என் உடம்பெல்லாம் கரேன் என்று மாறியது.
ம் ஆ ஓ அதனால தான்
அப்படி கருமாறு என்று கரேன் என்று மாறிய உடனே
சாமி
கருமாரி.
எனக்கு என்ன பெயர்?
ஆ
உருமாறி கருமாறு என்று பெயர் வந்தது.
ஆகட்டுமா.
வயிற்றில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஒரு உருவம், பிறந்த உடனே அனலாகப்பட்டது மாறியபடியால் எனக்கு கருமாரி
உருவம் ஆ ஆகட்டும்.
சாமி சாமி
கருமாரி என்று சொல்லிவிட்டாலும்
ஆமா
நீ அது மாதிரி தான் பிறந்த, நான் இல்லைன்னு சொல்ல. சந்தன கட்டிலலாம் வேகலாமா? பூரா சீமனை ஊற்றியே வேக வச்சான் நான்.
யா யாரு ஊத்துறது யாரு பண்றது நியாயமா?
சீமனை பெட்ரோல் தான் மொத்தம் ஊற்றுனே
எப்பா ஏ
ஆமாவாடா
சந்தன கட்டில
இல்லப்பா ஏ இல்ல ஐயோ
ஆமாவா ஆமாவாடா ஆமா ஆமாவாடா
ஆனா மந்திரம் போடுறப்ப நல்லா.
ஆமாவான்னு கேட்கறேன். ஆமாவாடா ஆமாவா
ஏம்மா இல்ல.
ஏம்பா தலைமுறை சூடு பிடிக்க மூஞ்சிலாம் நல்லா போடு.
ஆமா ஆமா ஆமாவாடா ஆமாவா?
போடாத, கையெடுத்து போடு.
ஆனா எங்க போட்டு வவுத்தரிசி கூட
ஆமா, கிடையவே கிடையாது.
யாருக்கு?
பெட்ரோல் தான் ஊத்துனேன்.
எனக்கா? எனக்கடா?
பெட்ரோல்.
எனக்கா?
ஐயோ நான் இல்லம்மா.
எனக்கா?
ஐயோ இல்லம்மா.
இல்ல இல்ல
வெற்றிவேல் முருகனுக்கு.
வந்துக்கிற சாமின்னா நீ முருகன் கூப்பிட்டு முருகன் கூப்பிட்டுக்கிறீங்க. வந்துக்கிற கரிமாரி அம்மா முருகனை கூப்பிடுற நீ.
கூப்பிட்டாரு வீட்டாங்க.
ஏ வேலனுக்கு.
தூக்குடா, கை தூக்குடா, கை தூக்குடா, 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 கை தூக்குடா.
சொன்னது யாரு? சொன்னது யாரு?
அப்ப ஏன் நீ ஆடுற?
நான்.
அவங்க சொன்னா நீ ஆடுவியா?
ஓ நாடு.
நீ சொன்ன ஆடுவியா?
ஐயோ கை கூப்பிடல. ஏமா சத்தியமா சொல்றோம்.
இருந்தாலும் வேற்காட்டிலே அமர்கிறேன்.
ஆ இப்போ கை
கை குடுற கையை. நான் கூப்பிட்டா கையை குடுற கையை.
ஏன் இந்த கை கூட
ஏய் குர்ரா அம்மா கிட்ட கைய.
உங்க அம்மாக்கு கொடுக்கலாம் கொய்யா கிடக்கலாம்.
ஏமா அவன் வீட்டுக்கு போனா வீட்டுல சாப்பிடுறது தினமும் ஹோட்டல் வாங்கி சாப்பிடுறாங்க.
என்ன பண்ண சோறு எங்கோ தின்னுதான் ஆகும்.
அப்படி இந்த வாடா,
ஐயோ ஐயோ ஏன் கையை விடமா? ஏன் கையம்மா?
இந்தாடு வாடா.
ஏன் கையே?
என்னது?
ஏன் உம்மா கையே?
யாரு உங்க அம்மான்ற?
டேய் டேய் பப்புனு, டேய்
கை
யாரு உங்க அம்மான்ற?
பப்புனு, டேய் பப்புனு, டேய் பப்புனு,
தலை சத்தியமா.
இங்க சொல்றதை கேளு.
ஏன் குத்த முடியலையோ?
இப்போ டேய் இப்போ அம்மா கையை பிடிச்சிட்டு இருக்கிறா.
கையை காட்டி வர போகும். ஏன்
டேய்
நான் கையை பிடிச்சிருக்கிறேன்.
உயிர் போதேயோ?
டேய் அம்மா கையை பிடிச்சிட்டு இருக்கிறாடா.
இப்ப உங்க அம்மா கை பிடிச்சி, உங்க அம்மா தான் கை பிடிச்சிங்களா? கையை உயிரே போகுது.
அப்படி வாங்க.
ஆ
இருந்தாலும் இருந்தாலும் வேற்காட்டில் அமருகிறேன்.
ஆ ஆமா.
அந்நாள் முதல் இந்நாள் வரை என்னை தேடி யாரும் வந்தது கிடையாது.
ஆ எச்சரிக்கை பண்றியாம்மா? பண்றமா.
பெரட்டி எடுத்து விடுவோம். நான் மானான்னு சொல்லிட்டு கம்முனுக்கிறேன், என்னை பெரட்ட வச்சிடாத.
ஆ நடமா உட்காரு.
அப்படி.
யார் வந்தாலும் எச்சரிக்கை.
உண்மையா பேசுவான் காட்டுல.